Hello friends, this engineer Vimal from Delta Builders. இப்போ நீங்கள் பேக்ரவுண்டில் பார்க்குறீங்களா, இந்த வீடு தான் நம்ம ரீசெண்டாக கிரகப்பிரவேசம் பண்ண சைட்டு. இதில் நம்ம என்னென்ன ஒர்க்ஸ் வந்து பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ஒரு வாக் த்ரூ வீடியோ மாதிரி உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதாவது இப்போ நீங்கள் பார்க்குற எலிவேஷன்லேருந்து வீட்டுக்குள்ளே நம்ம பண்ணிருக்க இன்டீரியர் ஒர்க்ஸ் எல்லாமே டாப் டு பாட்டம் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படிங்கிற, அதாவது மெட்டீரியல் காஸ்ட்டும் லேபர் காஸ்ட்டும் ரெண்டுமே வந்துட்டு உங்களுக்கு தனித்தனியாக சொல்ல போகிறேன். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வீடு கட்டிட்டு இருந்தாலோ இல்லை வீடு கட்டலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா? வாங்க, let's get to the home. இப்போ நம்ம வீட்டோட பிளான்லேருந்து வருவோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு வந்துட்டு கிழக்கு பார்த்த வாசல் உள்ள வீடு. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட்டு பத்தொம்போது சதுரம் வரும். கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் வந்துட்டு ஒரு பதினோரு சதுரமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்துட்டு ஒரு எட்டு சதுரமும் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். மொத்தமாக வந்துட்டு மூணு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். இது ஆக்சுவலாக த்ரீ பிஹெச்கே ஹோமு. மூணு பெட்ரூம்லேயும் வந்துட்டு அட்டாச்சு பாத்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ இந்த பிளாட்டோட பவுண்டரியில் வந்துட்டு காமன் வால் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு பிரிக் ஒர்க்கில் நம்ம பண்ணியிருக்கிறது. இதில் வந்துட்டு நம்ம ரெண்டு வே வந்து கொடுத்துருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு கேட்டு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கார் பார்க்கிங் வரப்போகுது, அதனால கார் பார்க்கிங் கேட் வந்து கொடுத்துருக்கோம். இதில் வந்துட்டு இதில் நம்ம கலர் டிசைன் கொடுத்துருக்கோம்ல, இது வந்துட்டு நம்ம வீட்டோட எலிவேஷனுக்கு வந்துட்டு கொடுத்துருக்கிற கலரில் எது வந்து செட் ஆகுங்கிற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டை தவிர மற்ற மூணு சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு நம்ம ரெடிமேட் காம்பவுண்ட் வந்து கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இதில் இன்னும் கவனிக்க வேண்டிய விஷயமா காம்பவுண்டில் வந்துட்டு நாலு காம்பவுண்ட் லைட் வந்து கொடுத்துருக்கோம். இதில் இன்னும் நம்ம ஒரு அழகுபடுத்தி காமிக்கிறதுக்காக வேண்டி. அதுக்கப்புறம் இப்போ நம்ம பண்ணியிருக்கிற இந்த காம்பவுண்ட் கேட் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நம்ம எம்எஸ்ல வந்து பண்ணியிருக்கோம், மைல்டு ஸ்டீலில் வந்து பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு காலிங் பெல் பாயிண்ட் வந்து கொடுத்துருக்கோம். இதில் வந்துட்டு த்ரீ ஃபேஸ் லைன் வந்து இழுத்துருக்கோம். மெயின் போஸ்ட்லேருந்து நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம கேமரா பாயிண்ட்டுக்கும் ப்ரொவிஷன்லாம் கொடுத்து ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்தது வீட்டோட எலிவேஷனை பற்றி பார்ப்போம். இதில் என்னென்ன டிசைன் வந்து நம்ம பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எல் டைப்பில் ப்ளூ டாப்லேருந்து பாட்டம் வரைக்கும் ப்ளூ கலர் கொடுத்து இறக்கிருக்கோம்ல, இது வந்துட்டு நம்ம கலவையில் வந்துட்டு பண்ணலை. அந்த நீங்கள் டாப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பிஞ்சு மாதிரி டாப்லேயும் சரி அதுக்கு அடுத்த வரிசையிலையும் சரி வந்து நம்ம ப்ரொஜெக்ஷன் மாதிரி வெளியே இழுத்துருக்கோம். இது வந்துட்டு நம்ம பிரிக் ஒர்க் பண்ணுறப்பே வந்து இழுத்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்துட்டு இதுவும் நம்ம பிரிக் ஒர்க்கில் வந்து பண்ணிட்டோம். ஸோ அதில் வந்துட்டு நம்ம அந்த குரூ டிசைன்லாம் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கு வந்துட்டு ப்ளூ கலர் டார்க் கலர் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா டெக்ஸ்சர் பட்டி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், நமக்கு ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் வரைக்கும் அந்த டெக்ஸ்சர் பட்டி டிசைன் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ அதுக்கு அடுத்தது ஃபஸ்ட் ஃப்ளோர் ஜன்னல் இருக்குல்ல, அதை சுற்றி நம்ம எலிவேஷன் டைல்ஸ் டிசைன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் ஜன்னல் இருக்குல்ல, அதில் வந்துட்டு டெக்ஸ்சர் பட்டி டிசைன் வந்து கொடுத்தாச்சு. இதில் முக்கியமான விஷயம் வந்து என்னென்னா, நம்ம எலிவேஷனுக்காக வேண்டி கிரவுண்ட் ஃப்ளோர்லையும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லையும் சன்ஷேடு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு சன்ஷேடையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிற மாதிரி லெஃப்ட் சைடில் வந்து ஒரு வால் வந்து கொடுத்துட்டோம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு நம்ம அழகை எடுத்து காமிக்கிற விதமாக எல்லாமே வந்துட்டு லைட் டிசைன் வந்து பண்ணியிருக்கோம். அந்த சன்ஷேடை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ரொஜெக்ஷன் லைட் வந்துட்டு மேலே ஒரு அஞ்சு ப்ரொஜெக்ஷன் லைட்டு, கீழே ஒரு அஞ்சு ப்ரொஜெக்ஷன் லைட் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் அந்த எலிவேஷன் டைல்ஸ் டிசைனில் வந்து டூ வே லைட் வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பிள்ளையார் டிசைன் வந்து பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு அந்த பிள்ளையாரை மட்டும் காமிக்கிற விதமாக ஒன் வே லைட் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பால்கனி இருக்குல்ல, அதில் வந்துட்டு எஸ்எஸ் ஹேண்ட் ரயில் வந்து கொடுத்துட்டோம், வித் அந்த கிளாஸ் டிசைனோட வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்துட்டு அந்த சிட் அவுட் ஏரியாவை நம்ம எம்எஸ் கிரில்லை வச்சு க்ளோஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் மேலே டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் வெளிச்சத்துக்காக வேண்டி. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு சன்ஷேடையும் ஜாயின் பண்ணுற மாதிரி இங்கே லெஃப்ட் சைடில் வந்துட்டு நம்ம வால் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ரைட் சைடில் வந்துட்டு எம்எஸ் பைப் ஒர்க் வந்து பண்ணியிருக்கோம். அதுதான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பில்டிங்கோட லெஃப்ட் சைடு. இதில் நம்ம ப்ளம்பிங் ஒர்க் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். எப்படி பண்ணியிருக்கோம்னா, ப்ளம்பிங் ஒர்க் வந்து வாலில் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணாமல் பைப்பெல்லாம் வால் மவுண்ட் கிளாம்பில் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். இதில் ஒரு இன்ச்சு லைன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே இன்லெட் அண்ட் அவுட்லெட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டரை இன்ச்சு லைன் வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூமோட நம்ம குளிக்கிறோம்ல அந்த தண்ணி போகிறதுக்கு உண்டான பேத்வே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் சைடில் வந்துட்டு கிச்சன் வேஸ்ட்லாம் போகிறதுக்கு உண்டானது. அதுக்கப்புறம் நாலு இன்ச்சு லைன் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் லைனு. ஸோ அதுக்கப்புறம் ரெயின் வாட்டர் லைனும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாலஞ்சு லைனில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தனியாக, கிரவுண்ட் ஃப்ளோர் தனியாக அந்த இன்லெட் அவுட்லெட் வந்து நம்ம பிரித்து கொடுத்துருக்கோம். அதுதான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் ஜன்னல் வந்து ரெண்டு பெட்ரூமோட ஜன்னல் வந்துட்டு இதில் இருக்குது. அதே மாதிரி ரெண்டு பாத்ரூமோட வென்டிலேஷன் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா அதே ப்ரொசீஜர் தான். அதில் வந்துட்டு மூணு பாத்ரூம் வந்து நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்னேன். அந்த மூணு பாத்ரூமுமே வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடுக்கு வந்துட்டு ஒரு ஸ்ட்ரீட் லைட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் செகண்ட் ஃப்ளோரில் வந்துட்டு ரெண்டு வாட்டர் டேங்க் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஆயிரம் லிட்டரில் ரெண்டு டேங்க் வந்து கொடுத்துருக்கோம். அதில் வந்துட்டு ப்ளம்பிங் லைன் வந்து ஒவ்வொரு வாட்டர் டேங்க்கும் தனித்தனியாக நம்ம பிரித்து கொடுத்துருக்கோம். அது எல்லாமே நான் செகண்ட் ஃப்ளோருக்கு போயிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்ததாக நம்ம வீட்டுக்குள்ளார போயிட்டு அதில் என்னென்ன ஒர்க்ஸ் வந்து நம்ம பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க பார்ப்போம். இப்போ வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வாசப்படியை வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாக வந்துட்டு நம்ம கிரானைட்டில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இது யூஸ்ஃபுல்லாக இல்லாமல் உங்களுக்கு வந்து மூணு பக்கமுமே வே இருக்குது. ஃப்ரண்ட்லேயும் வந்துக்கலாம், லெஃப்ட்லேயும் வந்துக்கலாம், ரைட்லேயும் வந்துக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிட் அவுட்டு. இந்த சிட் அவுட்டை வந்துட்டு நம்ம பன்னெண்டுக்கு பன்னெண்டு அப்படிங்கிற அளவில் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ரைட் சைடில் வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியக்கூடிய மொதல் விஷயம் வந்து இந்த டைல்ஸ் தான். அதுக்கப்புறம் அதில் நம்ம கொடுத்துருக்கிற இந்த பீடிங் டிசைன், கோல்டன் பீடிங்கில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு நல்ல லுக்காக இன்டீரியரில் வந்து பார்த்த உடனே கண்ணுக்கு வந்து தெரியுது வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயமா தான் இருக்கும். அதனால இதை நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் செட் அவுட்டில் வந்துட்டு நல்ல வென்டிலேஷன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஃபுல்லாக கிரில் ஒர்க் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுதான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. வித் கிரில் கேட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் சீலிங்கில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலு ஸ்பாட் லைட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு ஹோல்டர் வந்து கொடுத்துருக்கோம். இதை சிஎஃப்எல், எல்இடி எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சுவிட்சஸ், இதுக்குள்ள ஆக்சஸ், அதாவது ஸ்பாட் லைட்லேருந்து ஃபேனு எல்லாத்துக்குமே சொல்ல வரேன். இந்த லிசா மாடலில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் தான். ஓகேவா? இதுவும் வந்து ஒரு இதெல்லாம் புது டிசைனு. ஸோ பார்க்குறதுக்கு வந்து நல்ல ஒரு அப்பியரன்ஸாக இருக்கணும்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் மெயினாக உங்களுக்கு தெரியுறது வந்து நம்ம பண்ணியிருக்கிற அந்த பிவிசி பேனல் ஒர்க். அதாவது இந்த இடத்துல வந்துட்டு நம்ம மெயின் டோர் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து அந்த விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதை தவிர்த்து மற்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த பிவிசி பேனல் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கோம். சிட் அவுட்டில் தான் வந்துட்டு நம்ம சம்பு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சம்பு வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு லிட்டர் வந்துட்டு குவான்டிட்டி இருக்கிற மாதிரி நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் டைல்ஸ் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரே கலர் வழுக்காத மாதிரி மேட் ஃபினிஷிங் டைல்ஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ட்ரன்ஸ் வந்துட்டு போகிறதுக்கு முன்னாடி நாம் வந்து இந்த படியை பார்க்காம போக முடியாது. ஏன்னா நம்ம படியை வந்துட்டு கிரானைட் ப்ளஸ் அந்த டைல்ஸில் வந்துட்டு ஒரு இன்னோவேஷனாக வந்து பண்ணியிருக்கோம். இப்போ கிரானைட் வந்து பார்த்தீங்கன்னா மேலே டாப்பில் அந்த படியோட டாப் லேயர் வந்து ஃபுல்லாக கிரானைட்டில் கவர் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அதோட நெத்தி இருக்குது பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிகிறது, அதை வந்துட்டு நம்ம டைல்ஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ பிளாக் அண்ட் ஒயிட் பார்த்தோன்னே நமக்கு கரெக்டாக கண்ணில் போடும். ஓகேவா? அதுக்கப்புறம் பிவிசி பேனல் ஒர்க் வந்து ஃபுல்லாக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதாவது மெயின் டோரு, அதுக்கப்புறம் விண்டோ, இந்த ரெண்டு ஏரியாவை தவிர அந்த ஃபுல் ஏரியாவும் வந்து பார்த்தீங்கன்னா பிவிசி பேனலால் நம்ம ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயமா ஜன்னல் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்துட்டு நாலே முக்காலுக்கு அஞ்சரை அப்படிங்கிற ஒரு பெரிய ஜன்னல் வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா வென்டிலேஷனுக்காக வேண்டி. அதுக்கப்புறம் மிக மிக ஒரு முக்கியமான விஷயம் வந்து என்னென்னா நம்மளுடைய தாய்நிலை, அதுக்கப்புறம் மெயின் டோர். இதில் ரெண்டுமே வந்துட்டு நம்ம வேங்கையில் வந்து பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட் வேங்கையில் வந்து பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் மெயின் நிலையை வந்து எடுத்துட்டிங்கன்னா கார்விங் டிசைன் வந்துட்டு பண்ணியிருக்கோம். இதில் வந்துட்டு மூணு பக்கமே வந்து பண்ணியிருக்கோம். டாப்பு ரெண்டு சைட்லேயுமே வந்து பண்ணியிருக்கோம். அதுதான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் மெயின் டோரை வந்து எடுத்துட்டிங்கன்னா கார்விங் டிசைன் வந்து இதான் நம்ம பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இதில் முக்கியமான விஷயமா பியூ பாலிஷ் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கோட்டுக்கு மேலே பியூ பாலிஷ் வந்து பண்ணியிருக்கோம். அதனால தான் இதோட அப்பியரன்ஸ் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது